வேப்பங்குச்சி வந்து நமக்கு என்ன அப்படி என்ன கிடைக்காத ஒரு பொருளாக மாறிடுச்சா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வேப்பங்குச்சி யாருக்கும் கிடைக்காத பொருள் கிடையாது, எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது. பாருங்கள், எனக்கு கண்ணு கட்டின தூரம் வரையும் வேப்ப மரம் இருக்குது. ஏன்னா இங்கே எப்படி இருக்குன்னா தமிழ்நாடு பூரா எவ்வளோ மரங்கள் இருக்கும். வேப்ப முத்து விழுந்த இடமெல்லாம் முளைக்கும். அதனால் வேப்பங்குச்சி எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இன்றைக்கி அமேசானில் கூட வேப்பங்குச்சி கிடைக்குது, நிறைய பேர் அதை வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா உங்களால் முடிஞ்சால் வேப்பங்குச்சி வச்சு பல் விளக்குங்க. இது தவிர்த்துட்டு பூலாங்குச்சி, ஆலம் வேர், ஏன்னா கருவேல மரம் வேறு, ஆவாரங்குச்சி, ஏன்னா இப்படி இயற்கை சார்ந்த நிறைய இருக்குது. ஏன்னா பல் விளக்குறதுக்கு ஏகப்பட்ட இது இருக்குது. நீங்கள் இதெல்லாம் பயன்படுத்திட்டு வாங்க. பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். இப்போ சமீபத்தில் கூட பேப்பரில் படித்தேன், வேப்பங்குச்சி வச்சு பல் விளக்குறவங்களுக்கு என்ன பாம்பு கடித்து விஷம் கூட ஏறலை, பாம்பு இறந்து போச்சு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அதனால் வேப்ப மரத்தை நல்லா பயன்படுத்துங்க, வேப்பங்குச்சிகளை விளக்குங்க. அமேசானில் கிடைக்கும், ஃப்ளிப்கார்ட்டில் கிடைக்கும், எந்த நீங்கள் ஆன்லைனில் எதில் வேணாலும் இன்றைக்கி விற்பனை செய்யக்கூடிய இதில் கிடைக்குது. நீங்கள் அதெல்லாம் பயன்படுத்திட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா.